கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய கிருபையின் பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் மேன்மைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேஸ்ரியரின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கிறது. இங்கே ஆண்டவரோடு உரையாடினவன், ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி காத்திருந்தவன், பரீட்சித்து பார்த்தவன், இறைவன் என்பதை அறிந்த மாத்திரத்தில் நான் கடவுளை முகமுகமாய் கண்டுவிட்டேன் என்று சொல்லி அவன் கலங்கும் பொழுது ஆண்டவர் தருகிற ஆறுதலின் வார்த்தை இருபத்தி மூன்றாவது வசனத்தில், அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். தனக்கு சரீர மரணம் அந்த இடத்துல இல்லை என்பதை அறிந்து கொண்டவன் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்திற்கு யெகோவா ஷாலோம் என்று சொல்லி அவன் பெயரிடுகிறான். ஷாலோம் என்கிற வார்த்தை சமாதானம் என்கிற பொருளை தருகிறது. யெகோவா ஷாலோம் என்று சொல்லும் பொழுது இறைவனுடைய சமாதானம் அங்கே வியாபித்திருக்கிறது என்பதை அது வெளிக்காட்டுகிறது. கிதியோனுடைய அவிசுவாசத்தின் மத்தியிலே அவன் கேட்ட கேள்விகளுக்கு ஆண்டவர் அவனை பயன்படுத்தி மேன்மைகளை காண விரும்பினபடியினாலே அவர் கோபம் கொள்ளாதபடிக்கு அவனுடைய ஒவ்வொரு பரீட்சித்தலுக்கும் தன்னை இணக்கப்படுத்தி அவற்றிலே அவர் தம்மை வெளிப்படுத்தினபடியினாலே இவனுக்கு பயம் அதிகமாயிற்று. என் ஆண்டவரிடத்திலே நான் கேட்கக்கூடாதவைகளை கேட்டுவிட்டேனே, என் ஆண்டவரை நான் தரிசித்து விட்டேனே, நான் எப்படி இனி வாழ முடியும் என்று சொல்லி கலங்குகிறவனாய் அவன் காணப்படுகிறான். அன்புக்குரிய தேவச்சனமே, இந்த வசனங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூன்று சிறிய காரியங்கள் அல்லது மகத்தான காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று, பலவீனத்தோடு போரடித்து கொண்டிருந்த இவனை பராக்கிரமசாலி என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். முதலாவது காரியம், மனுஷிக பயத்தையும் பலகீனத்தையும் ஆண்டவர் மாற்றி அவர் இடைப்படும் பொழுது பராக்கிரமசாலி என்று சொல்லி கிதியோனை அழைக்கிறார். இந்த அழைப்பில் அவன் மகிழ்ந்து வரும் பொழுது அவனுடைய தொய்ந்து போன உள்ளம், ஏன் எங்களுக்கு இப்படி நேரிடுவானேன், எங்கள் ஆண்டவர் பட்சத்தில் இருந்தால் இவையெல்லாம் நடக்குமா என்று சொல்லி கலங்குகிற வேளையிலே ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரரின் பொல்லாங்கை குறித்து அவனுக்கு அறிவித்து அவனை ஆற்றுப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் சகலவிதமான ஆறுதலுக்கும் கடவுள். அவர் இங்கே கிதியோனை அழைத்தது மட்டுமல்ல, கிதியோனுடைய ஆதங்களை ஆதங்கங்களை ஆற்றுப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். மூன்றாவதாக, அவன் தரிசித்து விட்டேனே என்று கலங்கும் பொழுது உனக்கு சமாதானம், நீ சாவதில்லை என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவச்சனமே, யெகோவா ஷாலோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி பலிபீடத்தை இவன் கட்டும் பொழுது எதன் அடிப்படை அடிப்படையிலே என்று சொன்னால், என் ஆண்டவர் என்னை அழைத்தார், என் ஆண்டவர் என்னை ஆற்றுப்படுத்தினார், என் ஆண்டவர் எனக்கு தம்மை வெளிக்காட்டி எனக்கு சமாதானம் தந்தார் என்று சொல்லி இன்றைக்கு என் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டுகிற மக்களாய், யெகோவா ஷாலோம் என்று பலிபீடத்தை கட்டி இறைவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் காணப்படுகிறோமா? அவன் கண்டு வந்த கடந்து வந்த பயங்களை விட்டு நாம் விலகவில்லை. அவனுக்கு கொடுத்த அதே அழைப்பை ஆண்டவர் தருகிறார். அவனுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் வெளிப்படுத்துகிறார். நம்முடைய புரிதலின் அடிச்சுவடுகள் எப்படிப்பட்ட ஆழங்களிலே காணப்படுகிறது. யெகோவா ஷாலோம், கர்த்தருடைய சமாதானம் ஆளுகை செய்கிறது. ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய சமாதானம் எங்களை ஆளும்படியாக நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தும் பொழுது உமக்கு பலிபீடத்தை கட்டி எங்களை பலிபீடமாக்கி மகிழ உதவி செய்யும். உம்முடைய நிறைவும் பிரசன்னமும் எங்களை ஆண்டு கொள்ளட்டும். இயேசுவினால் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமேன்.